வணக்கம். வாங்க. நான் லதா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வரவேற்பது உங்கள் லதா. வணக்கம். வாங்க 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 வாங்க. வீடியோ பார்க்குறவங்களாம் லைக் போடுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறமா எங்க போறீங்க? இப்போ எங்க போறீங்க? அப்புறமேல எங்க போறீங்க? என்ன விட்டு போட்டு கேட்குறேன். வணக்கம். வாங்க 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 வாங்க. வணக்கம். ரெண்டு பேரும் என்ன ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆராய்ச்சி பண்றதுல பயங்கரமான ஆராய்ச்சியா இருக்குது. என்ன விஷயம்? வேற என்ன? ஆ? என்னாச்சு?
வேலைக்கே சரியா போகாம அங்க போய் அங்க போய் இங்க போய் வேலைக்கு போகாம கஷ்டம். அப்புறம் உனக்கே அங்கே போனோம்னா கஷ்டம் அப்படிங்கிற.
காப்பி குடிச்சாச்சுங்க.
வணக்கம் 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 வணக்கம். வாங்க சாம்பார் வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம் வாங்க. இதெல்லாம் என்னதுன்னு கிடையாது, சாம்பார் தான், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாம்பார் தான் வச்சுட்டு இருக்கிறாரு. வணக்கம் வாங்க வாங்க. வணக்கம்.
எல்லா கையுமே கொடுத்து இவங்களே விட்டாங்கன்னா அப்புறம் என்ன திங்கிறது?
ஓடி வாங்க ஓடி வாங்க, சாம்பார் வச்சுட்டுக்கலாம். சரி சரி. சாம்பார் சாம்பார் உங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்க? எங்க ஊர்ல சாம்பார். ஆ கை நெருப்பா கொதிக்குதே, கரண்டி சுடுங்க அப்படின்னு. கரண்டி சுடுதுங்க. அடுப்பை முளைக்குட்டு அடுப்பு ஸ்லோ வைங்க, கை கொதிக்குது.
2000, 3000.
2000 3000மா? சோட்டா பீம் வணக்கம். சோட்டா பீம் வணக்கம். வணக்கம் சோட்டா பீம். வணக்கம் சோட்டா பீம். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நானும் கோயம்புத்தூர் தான். சாம்பார் சாம்பார் தான் சொல்லுங்க. இல்லை தெரியுது என்னதுன்னு கேட்டீங்களா? அதனால ஒருவேளை தம்பி கொண்ட சாமி ஒரே நிமிஷம் கொடு சாமி தரேன். ஒரு நிமிஷம்.
சரி.
சாம்பார் தெரியாது என்னமோன்னு நினச்சேன், வேற என்னத்த என்னதுன்னு கேட்டால் திடீர்னு எங்கள் ஊர்லேருந்து பேசுகிறீங்களோ?
அப்போ நைன்டிஸ் திடீர்னு இது தீபிகா அந்த இது இருக்குல்ல, தீபிகா என்னமோ அந்த இதில் சர்வதி என்னமோ அந்த இது கண்ணா டிபார்ட்மெண்ட் மாதிரி ஒரு ஆள் வாங்க முடியல, காசு கொடுத்தாச்சு.
எந்த இடத்துல? ஆ.
அவன் என்னமோ 13,000 ரூபா சொன்னாப்புல.
ஓடியா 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 ஓடியா.
ஏன் அது 10,000 ரூபாய்க்கு டக்குன்னு காசு கொடுத்து அவன் 3 ரூபா கட்டிட்டான்.
3 ரூபா உங்களுக்கு லாபம் தானே?
ஆ, நான் அவன் கட்டிட்டேன், டக்குன்னு வாங்கிட்டேன் நான்.
அவ்வளோதான்.
எது?
அவ்வளோதான். டக்குன்னு
ஆ வந்தாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, அவன் கட்டியாச்சு.
10 நிமிஷத்தில் உங்களுக்கு 3000 கிடச்ச சந்தோஷம் தானே?
ஆமாம்.
அப்போ நேற்று 4000 ரூபா வச்சிருந்தா ஒரு மோதிரம் கிடச்சிருக்குமா? நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் 4000 ரூபா கொடுங்க 4000 ரூபா கொடுங்கன்னு. யாரும் கொடுக்க மாட்டேங்க. எல்லாம் மோதிரம் கிடச்சிருக்குமா? 4000 ரூபாய்க்கு ஒரு இப்போ எல்லாம் ஒரு கிலோ 1 கிராம் தங்கம் கிடைக்குமா எங்கனாவது? கிடைக்கும் போது வாய்ப்பா பயன்படுத்திக்கங்க பயன்படுத்திக்கங்கன்னு சொன்னால் புரியுதா?
அது அப்போ என்ன என்ன பொருள் எந்த பொருளுன்னு தெரியாமல் வாங்கக்கூடாது.
ஏ அது ஒரிஜினல் தங்கம் தான், நாங்கெல்லாம் பார்த்தோம்.
அது அதுக்கல்ல, அங்கே போய் நம்ம போய் கை கட்டி நிற்கணும்.
ம். ஓ ஓ ஓ.
புரியுங்களா உங்களுக்கு? இப்போ என் செல்லு அப்படி தான் ஓப்பன் பண்ணாமல் நான் வச்சிருக்கேன்.
ஏ ஏன்
ஓப்பன் பண்ணால் வந்தால் இதாகுது.
ஏதாகுது?
அது திருட்டு செல்லு அது.
திருட்டு செல்லா?
அந்த மாதிரி பொருளை திருட்டு செல்லு யாரும் தெரியாது. இன்னும் அவன் ஓப்பன் பண்ணால் நான் மாட்டிக்கிட்டேன்.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஃபியூச்சர்ஸில் தெரியல, கம்மி ரேட்டுக்கு வந்து நான் வாங்கிட்டேன்.
ஆ.
எங்க
எங்கே போய் வாங்குனீங்க?
வீட்டில் நம்ம ஃப்ரெண்டு மூலியமாக தான் வாங்குது.
என்ன மொபைல்? என்ன மொபைலு?
ஆ.
அது வந்து இப்போ வந்து ரீசார்ஜ் அடிக்கணும்னா அவன் 1000 ரூபா 1500 ரூவா கேட்குறான். 1500 ரூபா. அது அந்த இன்னும் புது மாடலு.
எனக்காச்சும் கொடுத்து நானாச்சும் யூஸ் பண்ணுவேன். நான் ரீசார்ஜ் பண்ணிட்டு.
அதான் புது மாடலு. இன்னும் அதை வந்து இது பண்ணணும்.
சரி, ரீசார்ஜ் நான் அடிச்சுக்கிறேன்.
ரீசார்ஜ் அடிக்க முடியாது.
ஏன் அது
ஏன் அது இன்னும் அந்த கம்ப்யூட்டர் இது வரலை இன்னும்.
ஏன்?
சாஃப்ட்வேர் அடி மாற்றணும். அது அந்த சாஃப்ட்வேர் தான் நான் எங்கள் ரூமுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கடையில் இருக்குது.
சாஃப்ட்வேர் வரலை இன்னும். இருக்குதா?
இருக்குது, எத்துன்னு வாங்க, எத்துன்னு வாங்க.
புதுசா? நாளைக்கு கொண்டு வரேன்.
ஆமாம், புதுசு தான்.
நாளைக்கு எத்துன்னு வாங்க, நான் உங்களுக்கு அடிச்சு கூட தரேன்.
பழசெல்லாம் கிடையாது. புதுசே புதுசு தான்.
ஆ சரியா, பார்த்து சொல்லி இது பண்ணுங்க.
அப்படிங்களா?
நான் சொல்லி அது பண்ணிட்டு கொஞ்ச நாள் நான் யூஸ் பண்ணிட்டு தரேன். நான்
ஆ
எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
அது சும்மா இது வாங்கினதா நம்ம ஆளுங்க இல்லை, நம்ம கொடுக்கறது இல்லை. அதாவது சொல்லு 3000 இல்லைடா,
3000 கொடுத்து வாங்குனீங்களா?
ஆ. எத்தனாயிரம்?
3000 கேட்கல. 3000.
எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
எத்தனாயிரம் கொடுத்து வாங்குனீங்க? அந்த மாதிரி ஃபோனெல்லாம் நீங்கள் முதல்ல எதுக்கு வாங்குறீங்க? அதை சொல்லுங்கள் என்கிட்ட.
அது சொல்லு பத்தியா,
அந்த மாதிரி ஃபோனை நீங்கள் வாங்கிறதும் இல்லாத அப்புறம் என்கிட்ட வந்து அதை ரீட்,
பாத்தியா, அவங்க வாங்கலாமா நம்ம வாங்கக்கூடாதா?
புரியுதா?
அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
அவங்களுக்கு சப்போர்ட் இல்லை.
எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
இப்போ வாங்கி 3000 ரூபா கொடுத்து வாங்கினாலும் அது நட்டம் தானே. அந்த ஃபோனை எதுக்கு நீங்கள்?
ஐயோ அப்படி இல்லை, அது 3000 கொடுத்து வாங்குற பிரச்சனை இல்லை, நம்ம பணம் அங்கே முழுகி கிடக்குது.
ஆ. ஆ. உங்களை யார் 3000 கொடுத்து வாங்க சொன்னா?
ஐயோ அது அது என்ன என்ன என்ன
அதுக்கு 2000 எச்சா போனாலும் வேற போன் நல்லா போனா ஒரு கடையில் போய் வாங்கியிருந்தா நல்லா போனா வந்திருக்கும்ல.
இப்போ அதை
உங்க முதல் நட்டமா போயிருக்காதுல்ல. இப்போ 3000 நட்டமா போச்சுல்ல.
மூவாயிரம் நான் அது டைம் அதுக்கு அது வந்து விலை மதிக்க முடியாது. பணமும் டைமும் விலை மதிக்க முடியாது.
ஆ. முடியாது. அது சரி. இப்போ 5000 ரூபா போன 3000 ரூபா கொடுத்து வாங்குனீங்க. இப்போ 3000 குப்பையில தானே கிடக்குது.
அல்ல இல்லை இல்லை, இப்போ என்ன அது நமக்கே உழைக்குது.
என்னத்த உழைக்குது? உழைக்காத சும்மா தானே இருக்குது.
அதை வேஸ்ட் ஆகாது, வேஸ்ட்டு வேஸ்ட்டு.
வேஸ்ட்டாக தானே கிடக்குது. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்லன்னு சொல்லலாம்.
ஆமாம்.
கடையில் கொடுத்து 3000 ரூபா போன ஒரு 5000 ரூபா கொடுத்து வாங்கியிருந்தாலும் 2000 எச்சா போயிருந்தாலும் அது வந்து யூஸ் ஆயிருக்கு.
நமக்கு விவசாயம்.
இப்போ நீங்கள் 3000 ரூபா கடையில் வாங்காத வெளியில் போய் நீங்கள் வாங்கலை.
ஐயோ நான் வாங்கலப்பா. இல்லை.
இப்போ இருந்தால் தெரியுது. சரியா? நீங்கள் நல்லா வாங்கலை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ
சரியா?
ம்.
இப்போ ஒத்துக்கிட்டீங்களா? இதுதான் கரெக்டான வார்த்தை.
இல்லை, நான் காசு இது எனக்கு அதாவது எப்படின்னா உங்களுக்கு சொல்ல புரியாது.
ஆ.
காசு வந்து நமக்காக உழைக்கணும், நம்ம காசுக்காக உழைக்கக்கூடாது.
ஆ. ஆமாம். நான் ஓ, நம்ம காசு வந்து நமக்காக உழைக்கணும்.
உழைக்கணும், உழைக்கக்கூடாது எப்பவுமே.
நம்ம காசுக்காக உழைக்கக்கூடாது. அப்புறம் நம்ம உழைக்கிறதெல்லாம் எதுக்கு உழைக்கிறோம்?
அது எனக்கு தெரியல. அதுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை.
வாழ்நாளே உள்ள காசு சம்பாதிக்க தானே ஓடிக்கிட்டு இருக்கிறோம். மிஷின் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கோம். மிஷினை விட வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிறோமே.
அதுக்கு சும்மா கதை. அது காசு, அதுக்கு காசு இருக்குன்னு போய் சொல்லி இப்போ அம்மா
சும்மா கதை. ஆ. இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அளவுக்கு காசு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவன் வந்து காசே காசு சம்பாரிச்சு கொடுத்துரு, அது வேற விஷயம்.
அதான் அதான் அதேதான்.
இப்ப நம்மள மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் காசு எப்படி காசு சம்பாரிச்சு கொடு? நம்மகிட்டயே ஒரு ரூபா காசு இல்ல.
அது காசு அது யூஸ் பண்ண தெரியல.
நம்ம வீட்ல நமக்கு யூஸ் பண்ண தெரியல, அவங்களுக்கு யூஸ் பண்ண தெரியலையா?
அவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியல.
நமக்கு அவங்களுக்கு தெரியுது, நமக்கு தெரியல.
நமக்கு தெரியல.
நம்மகிட்ட சல்லி பைசா கூட இல்லையே, நம்ம எங்க யூஸ் பண்றது காசு?
இல்லைனால ஐயா ஐயோ 50 காசு நான் சொல்லுங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன், இருங்க இருங்க இருங்க, நான் ஒரு கதையே சொல்றேன்.
இல்லை திருப்பி நான் திருப்பி ஆ ஆ
இப்ப உங்க கதையவே கேட்கறேன். நைட்டு என்கிட்ட காசு வாங்கிட்டு போறீங்க, காலையில வந்து ஒரு 50 ரூபா கேட்கறேன்.
ம் 50 ரூபா காலைல டீ குடிக்க கூட காசு இருக்காது என்கிட்ட.
சரி, இல்ல டீ இதுதான் மேட்ரு, புரியுதா?
ஆ ஆ
டீ குடிக்க காலையில காசு இல்ல, எங்க போகுது?
ம்
அப்ப காசு உங்களை யூஸ் பண்ணுதா, நீங்க காசை யூஸ் பண்றீங்களா?
இப்போ நான் வந்து என் வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோ இருக்கு. லைஃப் வந்து சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கேன்.
நீங்க லைஃப்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஏன்
அதனால காலையில வந்து டீ குடிக்க காசு இல்லைனாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல, நம்ம ஆட்ட இது வேற.
அது வேற ஆட்டம் வேற, உங்க ஆட்டம் வேற.
அது ஆ
நீங்க சண்டை போட்டு ஒரு முடிவுக்கு வருகிறேன் தோழி.
சண்டை போடுறது.
நீங்க ஒண்ணுமே பேசல, நாங்க எங்க சண்டை பேசுறோம்? நீங்க யாருமே பேசாதனாலதான் நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேன் இவர்கிட்ட, புரியுதா?
ஆ
நீங்க யாராவது பேசியிருந்தா நான் உங்களோட தான் பேசியிருப்பேன். இருக்கிறதே 2 பேரு. அங்க டீ நான் யாருக்கு டீ ஆத்துறனோ தெரியல, ஆத்திக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரிதான்.
யாருக்காக டீ ஆக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு.
நான் யாருக்காகவோ டீ ஆத்திட்டு இருக்கிறேன், புரியுதா?
யாருக்காக டீ
நான் அந்த சண்டையும் போடலைன்னா நீங்க 2 பேரும் ஓடி போயிருவீங்க, புரியுதா?
இல்லை நம்ம இல்லை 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 நீங்கள் சாம்பார் வச்சுட்டு திரும்ப வந்து சாம்பார் யாருக்காக வந்து கொடுத்துட்டு இருக்குது.
ச்சே, இந்த சேனல் எப்படா மூஞ்சி பாத்துக்கிட்டு இருக்கிறது எந்நேரம். ஓ,
அந்த கதை ஆகி போச்சு.
அதான் உண்மை, புரியுதா? சாம்பார் யாருக்காவோ வச்சு யாருக்காவோ கொடுத்துக்கிட்டு இருக்கிற.
கொடுக்கல, அது யாருக்காக வேண்டி ஏன் வீட்டுக்காரர் என்னை எப்போ தூக்கு, என்னை எப்போ தூக்கு, எப்போ தூக்குன்னு. மசாலாலாம் அதுக்குள்ளே இருந்து அது பெருங்காயத்தூள், ஐயோ பெருங்காயம் எவ்வளோ அவசரம் பார்த்துக்கோ.
அதுக்குள்ள போடும்போது
ஆ அவனே என்னடா என்ன கீழே இறக்கி வேடா கீழே இறக்கி வேடான்னு கேட்டுட்டு கிடப்பான். கொல்ல புளி வேற கரைச்சி ஊத்துறான். எது?
புளி வேற கரைச்சி ஊத்துறாங்க, வேற மிளகாத்தூள் வேற கொட்டினா எப்படி இருக்கு மேல?
ஆ அது ஃபஸ்ட்டு அது சாப்பிட்டுக்கல. அது முதல்ல முதல்ல கேட்கத்தான் கேட்கலாம்.
ஆ Super super. சண்டை போட்டு ஒரு முடிவு பண்ணுங்க அப்புறமா. வணக்கம் அக்கா, வணக்கம், வாங்க வாங்க, எப்படி இருக்கிறீங்க? சத்யா வணக்கம் வணக்கம், வாங்க ஓடி வாங்க. எங்கடா தம்பி எங்கடா போனா?
வந்து தண்ணி தண்ணி
ஆ தண்ணி
வாட்ஸ்
என்ன போயிருக்கிறா?
ரூம்ல போயிட்டாரு.
ரூம்ல போய்க்கிறானே. யாருக்கிட்ட சொல்லிட்டு போனா? யாருக்கிட்ட? இல்ல உங்க சௌரியத்துக்கு வேலைக்கு வரீங்கடா நீங்க ரெண்டு பேருமே. நீங்க ரெண்டு பேரும் சௌரியத்துக்கு பண்றீங்கடா.
பவர் போயிட்டாரு.
இன்னைக்கு இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு நைட்டு ஓனர் வரட்டு, நீங்க ஓனர்கிட்டயே சம்பளத்தை கேளுங்க, ஓனர்கிட்டயே பேசிக்கோங்க. நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இருக்கிறீங்க தெரியாதையே எனக்கே இருக்குது. எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. வர வர கணக்கு என்ன கணக்கு என்ன ஏது கணக்கு ஒன்றும் எனக்கும் புரியல. அதனால இன்னைக்கு நைட்டு ஒரு புடி பண்ணிடலாம், சரியா? நீ என்ன கணக்குல இருக்கிற, அவன் என்ன கணக்குல இருக்கிறா, நான் இங்க இருக்கிறேன், நான் எதுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கோன்னு பதில சொல்லு.
எனக்கு அந்த காரு வேணுமா? எந்த காரு? இங்க இருக்குதா இந்த காரா? பாத்துக்கங்க, பார்த்து ரசிக்க தான் முடியும், ஆசைப்படக்கூடாது. எனக்கு தான் ஆசை, இப்பதான் லாரி போகுதா அந்த லாரி வேணும் அப்படின்னு. ஆனா பார்த்து ரசித்துக்குவேன். எந்த பொருளையும் வச்சுக்கோன்னு ஆசைப்படக்கூடாது. வச்சுக்கோன்னு ஆசைப்பட்டா ரொம்ப கஷ்டம், பார்த்துக்கோங்க, ரொம்ப கஷ்டம். அப்புக்குட்டி, எந்த பொருளுமே வேணும்னு ஆசைப்படலாம், அப்படியே நம்ம கண்ணுல பாத்துக்கலாம், நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி. ஆனா அந்த பொருள் மேல ஆசைப்பட்டுட்டோம், அதுக்காக நிறைய கஷ்டப்படணும், பாத்துக்கோங்க. நான் சொல்றது அவ்வளவுதான். அதுக்கு கஷ்டத்துக்கு ஓகேனா உடனே அந்த காரை போய் வாங்கிடலாம். வாங்க, வாங்கி தரேன் வாங்க. புது காரு நிக்குது, இங்க பாருங்க. உடனே கார் வேணுமாம்மா?
வடிவேலு இங்கே வடிவேலு மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்க.
வடிவேல் மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கோம்.
அவனுக்கு புரியலையா?
என்னங்க எனக்கு கண்ணு தெரியலையே.
ஆ, வண்டியில் ஏறிட்டவன்.
தெரியுச்சா?
ஆ, பாரு, திரும்ப பாரு.
திரும்புறா பாரு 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 பாரு.
அது பாரு பாரு பாரு. வடிவேலு முன்னாடியே அது பண்ணிட்டு போனாப்புல பார்த்தியா? அது வடிவேலு ஏழை புள்ள கூட வச்சுட்டு அது எப்படி இருந்துச்சு பார்த்தியா?
ஆ ஆ லாக் வரை ஒரு ரவுண்டு.
புரியுதா? கூட மாதிரி தெரிஞ்சிச்சு அது. வடிவேலு எப்படி இருந்தாலும்
லாஸ்ட் போயிட்டு வர வரைக்கும் ஒரே ஒரு ரவுண்டு வாங்கி கொடுக்குதா? ரோட்ல போற கட்டியெல்லாம் நான் எப்படி ரவுண்டு வாங்குறேன் சொல்லுங்க. லடாக் வரை, லடாக் வரை ஒரு ரவுண்டு போகணுமாம்மா. லடாக் எங்க இருக்குது?
லடாக் லடாக் எங்க தெரியுதா?
ரோட்ல போறவங்ககிட்ட வண்டியா யார் வண்டி? லடாக்கு தூரமா இருக்குது.
ஊரா தூரம் எங்க? எந்த ஊரு?
எந்த ஊர்னாலும் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுமா?
ஆ, north India.
North India வரைக்கும் கார் லிஃப்ட் கேட்டு வாங்கி கொடுக்க முடியுமா?
ஆ, நார்த்.
இல்ல இந்த பஸ்ஸாவது நம்ம வாடகைக்கு எடுக்கலாம். அங்க பாருங்க போதா இந்த பஸ்ஸு, அதையாவது நம்ம வாடகைக்கு எடுத்துலாம். அதை கேட்டாவாவது மிலிட்ரி கேம்பா?
அது மிலிட்ரி மிலிட்ரி கேம்ப்பு.
இந்த பஸ் எடுக்கணும்னாலும் எடுக்கலாம்.
அங்கே போயிட்டு ரிட்டர்ன் திரும்ப வந்து சொல்ல முடியாது.
ரிட்டன் திரும்புவாங்களான்னு சொல்ல முடியாதா?
ஆ, அது காசுக்கு போகிறோம்.
லடாக்கா?
ஆ, காசுக்கு போகிற மாதிரி.
அப்படியெல்லாம் கிடையாது.
ஐயோ, நான் சொல்கிறேன் புரியுதா?
ஆ ஆ
ஊருக்கு வந்து காசு கிடையாது.
லடாக் போனாவா?
ஆ, ஆமாம்.
அப்படியே போனா போய் சேர்ந்துட வேண்டியதா?
அதாவது அங்கெல்லாம் துப்பாக்கி வச்சுட்டே இருக்கும். துப்பாக்கி.
துப்பாக்கி விட
ஆமாம்,
அந்த அந்த
லடாக்குன்னா அதான் துப்பாக்கி வெடிக்கும்.
ஆ துப்பாக்கி எடுத்துனா குண்டு வெடிக்குமா?
ஆமாம், துப்பாக்கி பாம்பு எல்லாமே வெடிக்க. அது நம்ம கொண்டு விடாமல் இருந்தால் போதும்.
Okay okay. நீ
நம்ம பின்னாடி விடாமல் இருந்தால் போதும்.
இல்ல இந்த மாதிரி எல்லாம் நீங்க சொல்லி நீங்க பொரோட்டாவை போடுங்க. பொரோட்டா இங்க எல்லா வேலையும் நல்லா பார்த்துட்டு இருக்கிறீங்க.
அல்ல, லடாக்குன்னா அதான்.
எனக்கு ஆ.
அது தெரியலன்னா அதுக்கு இதுக்கு தெரிஞ்சுக்கணும் நீங்கள்.
ஆ, ஓ.
இதுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும், எல்லா ஊரும் தெரிஞ்சுக்கலாம். அதை இது இந்த இது மாற்றிட்டு இதெல்லாம் யார் யார் என்னென்ன பண்ணிருக்கோ அதெல்லாம் பார்க்கணும்.
சரி.
பார்த்தா தான் அதெல்லாம் உங்களுக்கு அது வரும்.
சரி, நீங்க திடீர்னு குண்டு போடுறத பத்தி பேசுறீங்களே, திடீர்னு எனக்கு குண்டு போடுற.
அது லடாக்குன்னா அதான்.
ஓ ஓ, ஓ. இத அப்படியா?
லடாக்குன்னா அதுக்கு பாரு.
Okay okay okay.
அதான் சொன்னா நீங்க வந்து அப்புறம் சொன்னா நம்ம யாராவது சொன்னா உண்மை கதை பேசலாம். நீங்க
என்னங்க தலையில மிளகாத்தூளை கொட்டிட்டு போறா? தலை பூரா மிளகாத்தூளை கொட்டிட்டு போறா?
நம்ம உண்மை கதை பேசினா நீங்க யாராவது அது இல்லை இது இல்லைன்னு சொன்னா நான் ஒத்துக்க முடியாது.
ஆ சரி, ஓகே ஓகே.
அதனால தான் நான் பேச.
நீங்க நல்லா தான் பேசுறீங்கன்னு எனக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு, புரியுதா?
ஆ ஆ ஆ தெளிவு ஒன்றும் கிடையாது.
வேறெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆ.
லடாக்குன்னா அது ஒரு இது பாலைவனம் மாதிரி அது.
பாலைவனம் மாதிரியா?
அது வரும்போது போமெல்லாம் டக்கு டக்கு அங்கே தான் எல்லாம் அந்த அந்த இதெல்லாம் பண்ணும். அது உங்களுக்கு சொன்னால் தெரியாது.
சொன்னா அனுபவிச்சா தான் புரியும்.
அனுபவிக்கல. அது இதில் போனால் எல்லாமே கிடைக்கும்.
ஆஹா.
பாலைவனம் லடாக்குன்னு அடிச்சோம்னா லடாக் ஸ்பெஷலு, நம்ம தமிழ்நாட்டு என்ன ஸ்பெஷலு, நம்ம கொங்கு என்ன ஸ்பெஷலு, நம்ம நாட்டில் என்ன ஸ்பெஷலு?
ஆ. நம்ம ஊர்ல என்ன, நாட்டுல இல்ல, நம்ம ஊர்ல என்ன ஸ்பெஷலு?
ஸ்பெஷல் என்ன? நம்ம பருப்பு சாப்பாடு மாதிரி வருமா?
பருப்பு சாப்பாடு மாதிரி வருமா?
ஆ, பிரியாணி.
அது பருப்பு கூட்டாஞ்சாப்பாடுங்க.
ஆ கூட்ட ஆ கொடுத்து எப்படி இருக்கு?
கூட்டாஞ்சோறுங்க. ஆ ஆ, ஆ, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆ, நீ பிரியாணி ஒரு பிளேட் தான் சாப்பிட முடியும்.
கூட்டாஞ்சாப்பாடு ஒரு சட்டி நிறைய சாப்பிடலாம் ஒரு மனுஷன், புரியுதா?
ஆ
அரிசியும் பருப்பையும் ஒட்டுக்கா போட்டு வெங்காயம் தக்காளி, சின்ன வெங்காயம் தக்காளி போட்டு எல்லாராலையும் வைக்க முடியாது.
போட்டு அதை எல்லாராலும் வைக்க முடியுமா?
நம்ம அம்மாங்க செஞ்சு கொடுத்தா சூப்பரா இருக்கு, புரியுதுங்களா?
ஆ ஆ, அது எப்படி இருக்கு?
ஆ ஆ, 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 எனக்கு நல்லா தெரியும்.
ஆ அப்போ ஆ
ஆனா பிரியாணி வந்து எல்லாரும் சாப்பிடுவாங்களா?
இல்லை அல்ல, எல்லாம் சாப்பிட போகிறது ஒரு பிளேட்டுக்கு மேலே சாப்பிட முடியுதா?
எல்லாரும். ஆ கரெக்டு தான். ஒரு பிளேட்டுக்கு மேல சாப்பிடும் எல்லாரும் சாப்பிடுவாங்க. ஒரு பிளேட்டுக்கு நீங்க சொல்றது ஒரு பிளேட்டுக்கு மேல சாப்பிட முடியாது.
4 பிளேட்டு பிரியாணி எல்லாம் சாப்பிடுவீங்களா?
சாப்பிட முடியாது, சாப்பிட முடியாது.
ஆ ஆ
அது என்னைக்காவது உலக அதிசயமா ஒருத்தன் திம்பா, நூத்துல ஒருத்தன் திம்பா, நூத்துல ஒருத்தன் திம்பா.
இல்லை இல்லை,
4 பிளேட் பேரு.
நூற்றன்னா அது ஒன்று என்ன கேட்டால் அது ஒன்று இது இப்போ நான் தூங்கி நான் தூக்கம் இருக்க மத்தியானம் தூங்கி எழுந்துச்சு நான் வரும்.
ஆ ஆ
தூங்கி எழுந்துச்சு வந்தா என்ன தான் கையில் கட்டி ஒரு பக்கெட் பிரியாணி 4 கிலோ, ஒரு பக்கெட் பிரியாணி 4 கிலோ, அதை நான் ஃபுல்லாக சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ, தூங்கி ஒரு பக்கெட் பிரியாணி சாப்பிட்டுருவீங்க.
அதான் அதாவது அது சிக்கன் இல்லை, சிக்கன் பீஸ் ஒரு பீஸ் இருந்தால் போதும்.
ஆ ஆ.
மற்ற இதானாலும் பிரியாணி ஆனாலும் ஒரு பக்கெட்டு.
ஓ
ஏதாவது தூங்கி வச்சோமா அது ஒரு இது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. ம் ம்
தூங்கி வச்சோன்னா எனக்கு ஒரு பசி வரும். அப்போ நான் சாப்பிடுவேன்.
ம்.
ம், மற்றபடி என்ன ஒரு வாய் தான், அதுக்கு மேலே போகாது.